நாட்களில் பாவம் செய்கிறவர்களுடைய வாழ்க்கை மிகவும் கேவலமா இருக்கிறது. சீல் பிதுக்கப்படாமல், காயங்கட்டப்படாமல் அருவருப்பான நிலைமைகளில் இருக்கிறார்கள் என்று கர்த்தர் இந்த நாட்களிலே சொல்லுகிறார். அதுல 19வது வசனத்துல தாவீது தன் ஊழியக்காரர் ரகசியமாய் பேசிக் கொள்கிறதை கண்டு பிள்ளை செத்து போயிற்று என்று அறிந்து தன் ஊழியக்காரன் நோக்கி பிள்ளை செத்து போயிற்றோ என்று கேட்டான். செத்து போயிற்று என்றார்கள். இந்த நாட்களில பாவம் செய்கிறது யாருக்குமே தெரியல. அறை வீட்டுக்குள்ள செய்யறோம், யாருக்கு தெரிய போகுது? அறை வீட்டுக்குள்ள தானே பாவம் செஞ்சுட்டு இருக்கிறோம், யார் வந்து பார்க்க போறா? தேவ சமூகத்தை விட்டு விலகுற காரியங்கள். யுத்தத்துக்கு அழைச்சாரா யுத்தத்துக்கு போ, வீட்டுக்குள்ள இருக்காத, கண்ட கண்ட வீடுல இருந்து பேசாத, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு வேண்டாம். கர்த்தர் மட்டும் போதும். தேவன் அதுக்காக தான் நம்ம அழைத்திருக்கிறார். நம்ம உலகத்துல இருக்கும் போது உலகத்துல எங்க வேணாலும் போலாம், எங்க வேணாலும் வரலாம், யாரும் கேட்க மாட்டான். ஆனால் தேவ காரியங்களில் தேவன் நம்மளை ரட்சித்ததுக்கு பிறகு தேவ சமூகத்தை தள்ளி எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது, தூக்கி விடுவார், நம்மளை விட்டு தூக்கி விடுவார். இங்கே தாவீது பாவம் பண்ண பொழுது கர்ப்பம் தரித்து குழந்தை பிறந்தது, குழந்தை பிறந்தது, குழந்தை பிறந்து குழந்தை தேவன் அடிச்சு கொன்னே போட்டாரு. கொன்னதுக்கு பிறகுக்கு தாவீது உணர்வு வருது. அங்க நாத்தான்வேலை கர்த்தர் அனுப்பி விட்டு தாவீதை எச்சரிக்கிறாரு. தாவீது, ஆண்டவரே நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி மறுபடியும் தேவ சமூகத்தை தேட ஆரம்பித்தார். கர்த்தர் அவருடைய பாவத்தை மன்னித்தார். ஆனா பாவத்தை மன்னித்ததோடு இந்த குழந்தையும் செத்து போனது என்று வேதவசனம் சொல்கிறது. அந்த குழந்தை செத்ததுக்கு பிறகுதான் இவருக்கு இங்க மனங்கசப்பே வருது. அதனால எதை எதை தூக்கணுமோ அதை அதை தூக்குனா தான் நமக்கு புத்தியே வரும். எனக்கு.